இடிக்கு கொட்டு வைத்த உச்சநீதிமன்றம், இடியை சம்பட்டியால் அடித்த உச்சநீதிமன்றம், இப்படிலாம் கடந்த ஒரு வார காலமா கழக உடன்பிறப்புகள் உருண்டுட்டு இருந்தாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் சமீபத்துல ஒரு கோர்ட் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுல udhayanidhi அவர்களையோ rathish அவர்களையோ இல்ல இந்த vikram juju அவர்களையோ விசாரிப்பதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு பகிரங்கமா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த பதிவுல விரிவா பார்ப்போம். கடந்த 22ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் டாஸ்மாக் மற்றும் தமிழக அரசின் சார்பாக போடப்பட்ட வழக்கானது விசாரணைக்கு வரும்பொழுது நீதிபதி தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது, இந்த இடியினுடைய விசாரணைக்கு நாங்கள் இடைக்கால தடை கொடுக்குறோம், ஒரு இன்டீரியம் ரிலீஃப் நாங்கள் வந்து கொடுக்குறோம், இடி வந்து தன்னுடைய வரம்பை மீறி செயல்படுகிறது அப்படிங்கிற மாதிரியான கருத்தெல்லாம் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்த உடனே நம்ம திமுகவினர்லாம் முடிஞ்சு, நம்ம வந்து டாஸ்மாக் விஷயத்துலேருந்து நம்ம தப்பிச்சிட்டோம், நம்மளுடைய தலை தப்பியது, நம்மளுடைய வெள்ளை கொடிக்கு பலன் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டுருப்பாங்க. ஆனா அந்த கோர்ட் ப்ரொசீடிங்கினுடைய எழுத்துப்பூர்வமான ஆர்டரை தற்பொழுது உச்சநீதிமன்றமானது அபிஷியலா வெளியிட்டிருக்காங்க. அதுல சூசகமா பல விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாம ரொம்ப உற்று நோக்க வேண்டிய ஒன்று. அதுல குறிப்பாக சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, டாஸ்மாக் கார்பரேஷனினுடைய ஊழியர்கள் அவர்களை மட்டும்தான் இந்த வழக்குல வந்து பாத்தீங்கன்னா இடி விசாரிக்க தடை, அதை தாண்டி நீங்க வேற யாராலும் விசாரிச்சுக்கலாம் அப்படிங்கிறத அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நான் அந்த கோர்ட் ஆர்டர் நான் வந்து படிச்சு காட்டுறேன். இதுல பாத்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து யாருக்கும் யாருக்கும் இடையில் நடந்தது அப்படிங்கிறத அவர்களே போட்டிருக்காங்க. பெட்டிஷனர் அப்படிங்கிற இடத்துல Tamil Nadu state marketing corporation limited TASMAC இருக்கிறாங்க. ரெஸ்பாண்டன்ட் அப்படிங்கிற இடத்துல டைரக்டரேட் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட் நம்மளோட இடி. ஸோ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், SV Raju அப்படிங்கிற நம்பர் இடியை ரெப்ரசென்ட் பண்ணி அங்கே பேசியிருந்தாங்க. அந்த விவாதம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நாம இதுக்கு முந்தைய காணொலிகளில் பார்த்திருப்போம். ஸோ முடிவாக வந்து அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ் பில restrain the respondent, Directorate of Enforcement, by itself or through its officers or agents from undertaking any further coercive action, including any fresh search, seizure or investigation against the petitioner corporation or its officers, employees based on or arising out of ECIR purportedly related to the events of 6-8 March 2025. அதாவது ரொம்ப தெளிவாக என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக் கார்பரேஷன் மீதோ அல்லது அந்த கார்பரேஷனில் பணி செய்யும் ஊழியர்கள் மீதோ எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதற்கு இடிக்கு அனுமதி கிடையாது, அதற்கு நாங்கள் தடை விதிக்கணும் அப்படிங்கிறதான் சொல்றாங்க. குறிப்பா வந்து இடி புதுசா ஒரு ரைடு நடத்துறதா இருக்கட்டும், இது எதுவுமே டாஸ்மாக் நிறுவனத்திலோ அந்த ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட இடத்திலோ நடத்தக்கூடாது அப்படிங்கிறதா சொல்றாங்க. குறிப்பா வந்து ECIR, அதாவது எப்படி போலீஸ்க்கு FIR மாதிரி அது மாதிரி இடிக்கு ECIR, அதில் வந்து பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த மாதிரி டாஸ்மாக் சம்பந்தமான விஷயங்கள் தொடர்பான ரைடுகளை இனிமேல் நீங்க வந்து கண்டக்ட் பண்ணக்கூடாது, டாஸ்மாக் மற்றும் டாஸ்மாக் ஊழியர்களிடம் மட்டுமே நீங்க ரைடு கண்டக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க டாஸ்மாகினுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் IAS அவர்களை விசாரிச்சதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. எங்களோட பிரைம் ஃபோக்கஸே யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் udhayanidhi அவர்களினுடைய எடுப்புகளாக துடுப்புகளாக இருக்கக்கூடிய vikram juju, rathish, akash baskaran இவங்க தான் எங்க டார்கெட்டு. இவங்களை பத்தின செய்தியை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் வந்து ஆவலோட காத்துட்டு இருக்கோம். அப்ப இவர்களை நீங்கள் ரைடு செய்வதற்கு எந்த விதமான தடையும் இல்லை அப்படிங்கிறதான் இப்ப இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த ஆர்டரை பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது.
அதனால் இடி அதிகாரிகளே விரைந்து இவர்களை வந்து விசாரியுங்கள் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. இதை வந்து அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருப்பாங்க, நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த Ed raid அப்படிங்கிற ஒன்று ஸ்டார்ட் ஆன உடனேவே வந்து துபாய்க்கு லண்டனுக்கு வந்து பறந்து போன நபர்கள் வந்து இவர்கள் தான். டாஸ்மாக் அதிகாரிகளோ இல்லை டாஸ்மாக் நிறுவனத்தில் பணிபுரிந்த ஊழியர்களோ யாரும் ஒன்றும் பதறி அங்கேருந்து போகலை. ஸோ அவர்களுக்கு வந்து சொல்றதா செய்யற இடத்துல தான் அவர்கள் இருந்தாங்களே தவிர, இப்போ நீங்கள் விசாகன் அவர்களே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவர்களுக்கு வந்து ரத்தீசனுடைய மொபைலில் இருந்து ஆர்டர் போச்சு அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. இந்த இந்த பொருளை நீங்க ஆர்டர் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து rathish கிட்ட இருந்து போச்சு அப்படிங்கிறதான் இங்க பிரச்சனையே. அதாவது விசாகன் அவர்கள் வந்து இவர்கள்லாம் சொன்னதை செஞ்சிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துச்சே தவிர அவருடைய தலைமையில தான் அந்த மொத்த ஸ்கேமும் நடந்திருக்கும் அப்படிங்கிறத யாருமே இங்க சொல்லவே இல்லை. ஆனா இங்க பிரச்சனை அப்படிங்கிறதே டாஸ்மாக் ஊழியர்களாகவும் இல்லாத, இல்ல அரசியல் பிரமுகர்களாகவும் இல்லாமலே ஒரு பவர் சென்டர்ஸா இருக்கிறாங்க பாத்தீங்களா. rathish அவர்களோ இல்ல இந்த மாதிரி அந்த பணத்தை வந்து மணி லாண்டரிங் பண்றதுக்காகவே பல படங்கள் எடுத்ததாக சொல்லப்படக்கூடிய akash baskaran அவர்களோ, இவர்கள் தான் வந்து இங்க பிரச்சனை. கிட்டத்தட்ட திமுக அப்படிங்கிற கட்சியை வைத்து கட்சியிலே இல்லாத நபர்கள்லாம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டிற்கு ஆளாகி இருக்கக்கூடிய இந்த நபர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம விசாரிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அதனால இவர்கள் தான் நம்மளோட டார்கெட்டு, இவர்களை விட்டுறாதீங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இதுல இன்னொரு கேள்வி வரலாம், இப்ப டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்களே, அப்ப இவர்கள் வந்து டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட ஊழல்ல தானே விசாரிக்கப்பட போறாங்க அப்படின்னாலும் எப்படி வந்து கோர்ட்டுடைய ஆர்டரை தாண்டி விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் எல்லாம். ஆனா என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இடியுமே அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த விவாதத்துல கடைசியா சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, நாங்க இதை மறுக்கிறோம். இப்போ வந்து தனிப்பட்ட நபரின் மீது உள்ள ஒரு குற்றச்சாட்டிற்காக எப்படி நீங்க டாஸ்மாக் அப்படிங்கிற நிறுவனத்தின் மீது நீங்க ரைடு கண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வியை உச்சநீதிமன்றம் முன்வைக்கும் போது கூட, இவர்கள் பெரிய அளவுல பண மோசடி பண்ணியிருக்காங்க, 1000 கோடிக்கு ஊழல் நடந்திருக்கு, அப்போ நாங்க ஒட்டுமொத்தமா நிறுவனத்தை விசாரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை எஸ்.வி. ராஜு அவர்கள் முன் வச்சாங்க. இப்ப கிட்டத்தட்ட அதே விஷயங்கள் தான் இங்கேயும் நடக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இப்ப தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு பண்ண டாஸ்மாக்கு எதிரான 41 வழக்குகளை அடிப்படையாக வைத்து தான் இடியே உள்ள வராங்க. அதெல்லாம் கிளப் பண்ணி பார்க்கும்போது தான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் பணம் வந்து கையாடல் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் இடி உள்ள வர்றாங்க. அப்படிங்கும்போது அந்த வழக்குகளை வந்து கண்டுபிடிக்கிறதுல பெரிய அளவில் ஒன்றும் அதில் வந்து மாட்ட போகிறது கிடையாது. ஏன்னா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாஸ்மாக் கடைகள்லேயும் நடந்த சின்ன சின்ன மாதிரியான ஒரு கையூட்டல் இல்லை கரப்ஷன் மாதிரியான விஷயங்களாக தான் இருக்கும். அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இங்க மிகப்பெரிய அளவிலான பணம் வந்து எங்க கையாடல் பண்ணப்பட்டிருக்குன்னு பார்க்கும்பொழுது, மதுபான ஆலைகள்ல இருந்து டாஸ்மாக் நிறுவனத்திற்கு வருவதற்கு முன்னாடியே சரக்குகள் வந்து பாத்தீங்கன்னா கையாடல் பண்ணப்பட்டு பிளாக்ல நேரடியா விற்பனைக்கே வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு சில பிரைவேட் பார்கள்ல இல்ல இது மாதிரி வெளியே எலைட் பார்கள்ல கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. இதுலதான் வந்து மிகப்பெரிய அளவுல பணம் வந்து மோசடி பண்ணப்பட்டிருக்குன்றது சொல்லப்படுது. அப்ப அந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் அதிகமாக வாங்குறது அப்படிங்கிறது இந்த மாதிரியான தொகையெல்லாம் கலெக்ட் பண்ணப்பட்டு அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மணி லாண்டரிங் பண்றதுக்காக, அந்த பிளாக் மணியை ஒயிட் மணியா மாத்துறதுக்காக ஒரு 500 கோடிக்கு திடீர்னு ஒருத்தர் வந்து பல படங்கள் எடுக்கிறாரு அப்படின்னு akash baskaran அவர் மேல குற்றச்சாட்டு, இட்லி கடை பராசக்தியினுடைய ப்ரொடியூசர். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து 300 கோடியில வந்து வீடு கட்டுறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. நம்ம rathish அவர்கள் ECRல 300 கோடிக்கான பங்களா, அந்த வீடியோக்கள் முதற்கொண்டு வெளியாச்சு. அவர் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குமே சீல் வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்க்கும்போது vikram juju, இவர் எங்கிருந்து வந்தாருன்னு தெரியல, கிட்டத்தட்ட 210 கோடிக்கு வந்து வாட்ச் கலெக்ஷன் மட்டுமே வச்சிருக்காரு. 25 மில்லியன் US டாலருக்கு வந்து வாட்சுகள் வச்சிருக்காரு. இவர் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரிய அளவுல பொருளாதார பின்புலம் இல்லாத நபர் அப்படிங்கிறதும் உறுதியா தெரிய வருது. அப்ப திடீர்னு இந்த பணம் வந்ததுக்கான காரணம் என்ன? இவர்கள் எல்லாரையும் வந்து ஒரு புள்ளியில் இணைக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய நபர் udhayanidhi. அப்ப இப்படிலாம் பார்க்கும்போது தான் udhayanidhi டார்கெட் பண்ணப்படுறாருன்னு சொல்லப்படுது. நேரடியா டாஸ்மாக் ஊழியர்களை பிடித்தால் மட்டும்தான் இந்த வழக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுன்றதெல்லாம் கிடையாது. இப்ப நம்ம பேசுற நபர்களை வந்து பிடித்து விசாரிச்சா அப்படின்னாலே இதுல பல உண்மைகள் வந்து வெளியே வருங்கிறத நாம சொல்லலாம். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, பத்திரிகையில சமீபத்துல ஒரு செய்தி ஒன்று படிச்சேன். நம்மளுடைய சின்னவர் udhayanidhi அவர்கள் வந்து சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து கட்சியினுடைய தலைமை ஸ்டாலின் அவர்கள் இருக்காருங்களா, அவருக்கே வந்து ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்துற வகையில இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இவர் இங்கிருந்து வெள்ளைக்கொடி ஏந்தி டெல்லி வரைக்கும் பயணிச்சு மோடி அவர்களுடைய கைகளை அணைத்து அவர்கிட்ட மன்றாடி பல கோரிக்கைகள் வைத்து நிதியை விட்டு விடுங்கள், எங்களுடைய உதயநிதியை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதெல்லாம் சொல்லப்படுது. ஆனா பேட்டி கொடுக்கும்போது நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதியைத்தான் கேட்டு வந்தோம்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட நீ எந்த நிதியப்பா கேட்ட, உதயநிதியை காப்பாத்துங்கன்னு கேட்டியா இல்ல தமிழ்நாட்டுக்கான நிதியை கேட்டியான்லாம் கேள்வி கேட்டிருந்தார். ஸோ நமக்கும் அதே கேள்வி இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல இங்கே udhayanidhi வீரவசனம் பேசுனது அப்படிங்கிறது நிச்சயமா டெல்லி தரப்புக்கு வந்து ஒரு கோவத்தை ஏற்படுத்திருக்கும் இல்லையா? என்னப்பா அப்பா இப்படி பேசுறாரு, பையன் அங்க வந்து வீரவசனம் பேசுறாருன்ற ஒரு கேள்வி வந்திருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் கடந்து வந்து பார்க்கும்போது udhayanidhi மேலையுமே இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோவத்தில் இருக்காருன்னு சொல்லப்படுது. ஏன்னா யாரோ ஒருத்தர் ரத்தீஸுங்கிற ஒருத்தர், ஆகாஷ் பாஸ்கரன்கிற ஒருத்தர், இவங்கெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு நான் எதுக்கே உங்களுக்காக போய் டெல்லிக்கு தூது போகணும் அப்படிங்கிற கோவம் அவருக்கு இருக்குமா இல்லையா? இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் விட்டு நம்ம பார்க்கும்பொழுது ஈடிக்கு டாஸ்மாக் ஊழியர்களை விசாரிப்பதற்கு மட்டும்தான் தடை அப்படிங்கிறத தெள்ளத்தெளிவு உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய சூழல்ல அந்த வழக்குலையுமே வந்து பாத்தீங்கன்னா இனி அடுத்த ஹீரிங்ல இடி வந்து இவர்கள் தரப்புல உள்ள ஆதாரங்கள்லாம் சமர்ப்பிப்பாங்க. இப்போ rathish அவர்களுக்கும் டாஸ்மாகினுடைய அந்த மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்களுக்கும் இடையே அந்த வாட்ஸ்அப் சாட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆதாரங்களை இன்னும் அவர்கள் கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணி இவர்கள் தரப்புல கைப்பற்றிய ஆதாரங்களை வந்து இன்னும் சமர்ப்பிக்கவே இல்லை. இதெல்லாம் சமர்ப்பிச்சு நாங்க பாருங்க ரைடு நீங்க நடத்துறது தப்புன்னு சொன்னீங்க, ஆனா நாங்க ரைடு கண்டக்ட் பண்ணதுனாலதான் எங்களுக்கு இவ்வளவு ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல வாதாடுவாங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நீதிபதி அவர்களே வந்து என்னங்க இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா, அப்ப நீங்க விசாரிக்கலாம், உங்களுக்கான தடை கேன்சல், பெர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு கூட அவர்கள் சொல்லலாம். சொல்லலாம்லாம் இல்லை, கண்டிப்பா சொல்லதான் போறாங்க. ஏன்னா உயர்நீதிமன்றத்திலே ஏற்கனவே இதே மாதிரி ஒரு இன்டீரியம் ரிலீஃப் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இடி வந்து அங்க போய் வாதாடும் போது தான் அந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து ப்ராக்ரஸ் ஆச்சு. அப்ப அதே மாதிரி தான் உச்சநீதிமன்றத்தில் நடக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா இது டாஸ்மாக் மற்றும் தமிழக அரசினுடைய கோரிக்கையை ஏற்றுதான் இந்த இடைக்கால தடை அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்கே தவிர ஈடியினுடைய அந்த முழு தரப்பு வாதங்களையும் அவர்கள் கேட்கல. இப்ப இவர்கள் கேட்கும் போது தான் இங்கே கைப்பற்றப்பட்ட ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படும். அதற்கு டாஸ்மாக் ஊழியர்களையும் அவர்கள் விசாரணை செய்வதற்கான அனுமதி வாங்கிட்டு வருவாங்க. ஆனா இப்போதைக்கு டாஸ்மாக் ஊழியர்களை மட்டும்தான் விசாரிக்க கூடாதே தவிர அதற்கு வெளியே ஊழியராக இல்லாமல் இங்கே வந்து பல ஊழல்களை செய்த பல நபர்களை வந்து விசாரணை செய்வதற்கோ அவர்களை வந்து கஸ்டடியில் எடுத்து அவர்கள்கிட்ட இருந்து ஆதாரங்களை பறிமுதல் பண்ணுவதற்கோ எந்த விதமான தடையும் ஈடிக்கு கிடையாது அப்படிங்கிறதான் லீகலா நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த வழக்கினுடைய அடுத்தடுத்த கட்டங்களை நம்ம தொடர்ச்சியா விவாதிப்போம். நன்றி.